ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்களுடைய ஆரம்ப தசையை எளிதான முறையில் தெரிந்து கொள்வது எப்படி? முதல்ல உங்களுடைய ஆரம்ப தசையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய ராசி, ஜென்ம நட்சத்திரம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு நீங்கள் கன்னிராசியில் பிறந்திருக்கீங்கனாக்கா கன்னிராசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்கும். உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் ஆவார். நீங்கள் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஆரம்ப தசையாக சூரிய தசை உங்களுக்கு அமையும். இதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னாக்கா அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சந்திர பகவான் ஆவார். உங்களுடைய ஆரம்ப தசையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திர தசை உங்களுக்கு அமையும். இதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னாக்கா சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான் ஆவார். உங்களுடைய ஆரம்ப தசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் தசையாக உங்களுக்கு அமையும். இப்படி தான் எளிதான முறையில் உங்களுடைய ஆரம்ப தசையை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். நன்றி.